Hi friends, SAMAYALISAI நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருளை வச்சு நம்ம தக்காளி சாதம் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக எனக்கும் ஜாய்சனுக்கு மட்டும். அதுக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். 2 டம்ளர், இந்த டம்ளரில் 2 டம்ளர் அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். புழுங்கல் அரிசி, சாப்பாடு அரிசி தான். அதுக்கு தேவையான பொருள் தக்காளி சாதம் செய்கிறதுக்கு தக்காளி ஒரு 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு 2 வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பட்டாணி போட்டு நம்ம செய்கிறதுனால பட்டாணி ஊற வச்ச பட்டாணி பாருங்க, ஊற வச்ச பட்டாணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து நம்ம சைடிஷ் வந்து முட்டை, 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அவிச்சிட்டு வறுக்கணும், அவ்வளோதான். இதுக்கு 3 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மிளகாத்தூள் அதெல்லாம் போடணும், போடும்போது பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணலான்னா, இப்போ பாருங்கள், ஸ்டவ்வில் தான் இது குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஒரே விசில் 2 விசில் வச்சு எடுத்துடலான்னு குக்கரை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போது பாருங்க, நம்ம பட்டை லவங்கம் பாருங்க, தெரியுதா? பட்டை லவங்கம் ஏலக்காய் பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டுடலாம். பட்டை லவங்கம்லாம் போட்ட உடனே வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. வெங்காயம் வதங்குறப்போ இந்த பச்சை மிளகாவை கீறி போட்டுடலாம். ஒரு 3 பச்சை மிளகா போதும். வெயில் டைமில் ரொம்ப அதிகமாக வேணாம், ஏன்னா நம்ம மிளகாத்தூளும் போடுறதுனால நமக்கு பச்சை மிளகா ஜாஸ்தியாக வேண்டாம். இதை பாருங்கள், நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ பக்கத்து ஸ்டவ்வில் முட்டையை வேக வச்சிடலாம். முட்டையை வேக வச்சு வறுக்கிறதுக்கு பக்கத்து ஸ்டவ்வில் வச்சிடலாம்.
பாருங்கள், நல்லா வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வறந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போடலாம். ஒரு 2 ஸ்பூனு அவ்வளோதான். அது போட்ட உடனே தக்காளி அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுது அதையும் போட்டுடலாம். ஏன்னா தக்காளி சாதன்றதுனால வெங்காயம் வந்து 2 தான் போட்டிருக்கோம், தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிருக்கோம். நல்லா இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி வந்து வதங்கி வருது. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டாணியை போட்டுடலாம். பட்டாணி போட்டு ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள். நான் தக்காளி சாதன்றதுனால எல்லாமே கலந்த மிளகாத்தூள் தான் போடுறேன், வெறும் மிளகாத்தூள் போடல, பிரியாணிக்கு போடுற மாதிரி. இது எல்லாமே கலந்த மிளகாத்தூள் தான். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, நான் 2 கிளாஸ் அரிசி எடுத்து வச்சுருந்தேன், அதுக்கு 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இப்போ அரிசி கழுவி அதுலேயே தண்ணியும் ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதை பாருங்கள், இந்த அரிசியும் தண்ணியும் இதோடையே சேர்த்துக்கலாம். இதுலேயே அளந்து ஊற்றிட்டேன் தண்ணியை. இப்போ இதோடையே வந்து அரிசியும் சேர்த்துடலாம். பாருங்க, இப்போ தண்ணியெலாம் சேர்த்தாச்சு. 4 கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் அரிசிக்கு, சாரி 2 கிளாஸ் அரிசிக்கு 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாமான்னு பார்க்குறேன். ஏன்னா கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் ஜூஸியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா அது அப்படியே கொஞ்சம் இதுவாயிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு பாருங்க, இந்த சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் லெமன், கொஞ்சம் புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால தான் கொஞ்சம் லெமன் ஊற்றிக்கிறேன்.
இப்போ இது ஒரு 3 விசில் வந்த உடனே இறக்கி சாப்பிட்லாம். இப்போ குக்கரை மூடிடலாம். ஒரு 3 விசில் வர ஸ்டீம் அடங்கிடுச்சு. இப்போ சாப்பாடை இறக்கிடலாம். அந்த பக்கம் இறக்கிட்டு முட்டைக்கு நம்ம கடாயை வைக்கலாம். முட்டை வறுக்கிறதுக்கு முட்டையை ஏற்கனவே அவிச்சாச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், ரொம்ப வேண்டாம். ஸோ கடுகு, உளுந்து, இது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டு, மிளகாத்தூள் எதுவாகிறதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். அப்போ தான் அந்த மிளகாத்தூள் வந்து தீயாமல் இருக்கும். அதுக்காக தான் தண்ணி ஊற்றுறது. பாருங்க, எப்பவுமே நம்ம இந்த முட்டை செய்கிறதா இருந்தால் சிம்மில் வச்சுக்கணும். இதுக்கும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். கொஞ்சம் மீதி இருக்குது, அதை போட்டு விடலாம், வாசனையாக இருக்கும். இது நல்லா கொஞ்சம் வெந்த உடனே இந்த மிளகாத்தூளோட வாசனை போன உடனே முட்டைக்கு தேவையான உப்பு, எனக்கு இன்றைக்கி கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே காலி ஆயிடுச்சு. அதனால் நான் அதெல்லாம் இதில் போடவே இல்லை. போடாமே நல்லா தான் இருக்கும். இருந்தால் போடலாம். அதான் வீட்டில் இருக்கிறத வச்சு செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் இப்போ செய்கிறேன் நான் இதை. பாருங்கள், இந்த தண்ணி ஊற்றுனதுனால இந்த மிளகாத்தூள் கொஞ்சம் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து இந்த முட்டையை இதில் போட்டுடலாம். இப்போ மிளகாத்தூளோடு சேர்ந்து இந்த முட்டை கொஞ்ச நேரம் வேகும். நம்ம வெறும் மிளகாத்தூளை எண்ணெயில் போட்டோம்னா இந்த முட்டை வெடிக்கும். அதனால தான் தண்ணி சேர்த்து கொஞ்சம் வேக வச்சோம்னா நல்லா முட்டை வந்து மிளகாத்தூள் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் எப்படி செய்கிறது. நல்லா வேகட்டும். இன்றைக்கி லஞ்சு சிம்பிளாக முடிஞ்சிச்சு. நல்லா இருக்கா பார்க்க? சூப்பராக இருக்கும் பாருங்கள். நம்ம தக்காளி சாதத்துக்கு இந்த மசாலாவோடு, அந்த மிளகாத்தூள் மசாலாவோடு வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இல்லைன்னா வெறும் சும்மா எண்ணெயில் போட்டு முட்டையை வறுத்தோன்னா அந்த முட்டையோட ஒரு இதுவே இருக்காது. அந்த மசாலாவோடு வச்சு நம்ம தக்காளி சாதம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், இந்த மிளகாத்தூள் மசாலாவோட. இப்போது தக்காளி சாதம் இன்னும் ஸ்டீம் இறங்கலை, இறங்கட்டும், பொறுமையாக நம்ம எடுக்கலாம்.
இப்போ பாருங்கள், தக்காளி சாதம் ஸ்டீம்லாம் போய் ரெடி ஆகிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆஹா, சூப்பராக இருக்குது தக்காளி சாதம். பட்டாணி போட்டு செம்மையாக வெந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சதுனால அப்படியே கீழே அடியெல்லாம் பிடிக்காம 3 விசில்லையே சூப்பராக வெந்து வந்துடுச்சு. அது பாருங்கள், செம்மையாக இருக்குது தக்காளி சாதம். பாருங்கள், நம்ம தக்காளி சாதம் எப்படி சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. நல்லா பட்டாணிலாம் நல்லா வெந்து செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுக்கு முட்டை தொக்கு, தக்காளி சாதம் முட்டை தொக்கு எப்படி இருக்குது? வாங்க சாப்பிட்லாம்.